அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி இருபத்தி ஒன்றாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் குற்றங்கடிதல், குறள் நானூற்றி முப்பத்தி எட்டு. பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன்று அன்று. தெளிவுரை: பொருளிடத்தில் பற்றுக்கொள்ளும் உள்ளமாகிய கொடுக்காத தன்மை குற்றம் எவற்றோடும் சேர்த்து எண்ணத்தகாத ஒரு தனி குற்றமாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய் விளிம்பில் இருக்கிறது. கன்னியில் கேது, கும்பத்தில் இருந்த சனி மீனத்திற்கு பெயர்ச்சியாகி மீனத்தில் விளிம்பில் இருக்கிறது. சூரியன் ராகு, அதோடு கூட புதன் வக்ரமாக இருக்கிறது. சுக்கிரன் வக்ரமாகவும் விளிம்பாகவும் இருக்கிறது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையும் ஆகி இருக்கிறது. இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று திருவிழா காணும் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுத்து வெற்றியும் காண்பீர்கள். இன்று இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இன்று உங்களுக்கு பாண்டிச்சேரி, மதுரை தொடர்புடைய நபர்களுடன் பழக்கம் உண்டாகும். செல்போன் வழியாக திடீரென்று குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகும். பார்த்து நடந்து கொள்ளுங்கள். புதியதாக வாங்கிய உங்கள் வண்டியில் வேல் உருவம் அடையாளமாக வேல், திரிசூலம், ஸ்டிக்கர் இப்படியாக ஒட்டி அழகு பார்ப்பீர்கள். இன்று உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று நீங்கள் வழக்குகளை சந்திக்க நேரும். பெண்கள், உங்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமையில் சில பிரச்சனை இருக்கும். கணவரிடம் அதிக அன்பு இருந்து அந்த அன்பை எதிர்பார்த்து அது கிடைப்பதில் பிரச்சனை வரும். இன்று பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கிறது. என்று தொழில் பொறுத்தவரையில் பார்ட்னர்ஷிப் வேண்டாம், பார்ட்னர்ஷிப் ஆகாது. அப்படியே வேறு வழி இல்லை என்றால் யாரையும் சரியாக எடை போட வேண்டும். யாரை நம்புகிறோமோ அவரின் பேச்சும் செயலும் ஒன்று போகிறதா என்றும் பார்க்க வேண்டும். பார்ட்னர்ஷிப் எனில் அத்தனையும் சட்ட ரீதியாக அணுக வேண்டும். பண விஷயமாக வேறு ஊர்களுக்கு இன்று சென்று வருவீர்கள். உங்கள் பெயரை சொல்லி அழைப்பதை விட உங்களின் கல்வி வழியாக, விகடகவி பேச்சுக்களின் மூலம் அல்லது நீங்கள் கற்ற வித்தை வழியாக அடுத்தவர்களால் இன்று அடையாளப்படுத்தப்படுவீர்கள்.
பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமாவது பணத்தை வாங்கி யாருக்காவது கொடுத்துவிட்டு அதற்கு நீங்கள் தான் பணம் செலுத்தும் நிலைக்கு ஆளாக நேரிடும். கவனம் வேண்டும். பண விஷயத்தில் மற்றவர்களை நம்பி ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அரசியலில் ஆசைப்படுபவர்களுக்கு உங்கள் பெயர் பரிந்துரைக்கப்படும் என்று உங்கள் பெயரை வைத்து பிராண்டிங் செய்வார்கள் என்று. நிலம் பத்திரத்தால் விற்பனையாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், தங்க ஆபரண நவரத்தின கற்கள் இந்த தொழில்களில் தரகு கமிஷன் வேலை செய்பவர்கள் தொழில் சிறப்பாகவும் வருமானம் திருப்தியாகவும் இருக்கும் என்று. இன்று தீபன், விக்ரம், கிரி, அர்ஜுன், பிரணவ், பிரவீன், ரபீக், ஷீலா, சஞ்சய், நிஷா, அப்துல், சஞ்சய் இந்த பெயர்களில் உள்ளவர்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் தேர்வு எழுதியவர்களில் இந்த பெயர் கொண்ட நபர்கள் தேர்வாகி தகுதி பெறுவார்கள் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கஜலட்சுமி, திருமலை, கலாநிதி, செல்வ கணபதி, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, உளுந்து, பச்சை பயிறு சேர்த்து கொள்வீர்கள். பால் சோறு, பால் பாயசம், பால் கொழுக்கட்டை இப்படியாகவும் சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.